ஜெர்மனியில் குடியுரிமை கோரும் தமிழர்களுக்கு முக்கிய தகவல்கள், நிராகரிப்புக்கான காரணங்கள். ஜெர்மன் குடியுரிமைக்காக விண்ணப்பிப்பவர்களை அதனை பெற்றுக்கொள்ள பல்வேறு தடைகளை தாண்ட வேண்டும் எனினும் அது பலருக்கு வெற்றியை கொடுப்பதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மன் குடியுரிமை விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதற்கான சில பொதுவான காரணங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதனை சரி செய்து விண்ணப்பிப்பதன் மூலம் விரைவாக குடியுரிமையை பெற்றுக்கொள்ள வாய்ப்பாக அமையும். அதற்கமைய ஐந்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் ஜெர்மனியில் வாழ்வதை தாண்டி வெளிநாட்டவர்கள் ஜெர்மனியில் மொழியை கற்றுக்கொள்வது, தங்களையும் தங்கள் குடும்பத்தையும் நிதி ரீதியாக ஆதரிப்பது மற்றும் ஜெர்மன் சமூகம் மற்றும் கலாசாரம் பற்றிய புரிதலை வளர்த்துக் கொள்வது ஆகியவற்றை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்துள்ளதை நிரூபிக்க வேண்டும். வெளிநாட்டினர் இந்த தரநிலைகளை பூர்த்தி செய்ய முடியாவிட்டால் அவர்களின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய அரசாங்க புள்ளி விவரங்களின்படி ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியுரிமை விண்ணப்பங்கள் மறுக்கப்படுகின்றன. ஜெர்மன் சட்டத்தின் கீழ் குடியுரிமைக்கான பெரும்பாலான விண்ணப்பதாரர்கள் குறைந்தபட்சம் பி ஒன் நிலை ஜெர்மன் மொழியையாவது பேசுகிறார்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். அன்றாட வாழ்வில் அடிப்படை சூழ்நிலைகளை சமாளிக்க போதுமான ஜெர்மன் மொழி பேசுவதை இது குறிக்கிறது. அதை நிரூபிக்க அவர்களிடம் சான்றிதழ் இல்லை என்றால் அதிகாரிகள் அவர்களின் விண்ணப்பத்தை நிராகரித்து அவர்கள் தங்கள் மொழி திறனை மேம்படுத்தியவுடன் திரும்பி வர சொல்லலாம். விருந்தினர் தொழிலாளர் தலைமுறையை சேர்ந்த புலம்பெயர்ந்தோர் முறையான தேர்வை எடுப்பதற்கு பதிலாக செயல்முறையின் போது அதிகாரிகளுடன் ஜெர்மன் மொழியில் உரையாட முடியும். மறுபுறத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க விரும்புவோருக்கு தேவைகள் மிக அதிகமாக உள்ளன. இந்த விண்ணப்பதாரர்கள் குழுவிற்கு சி ஒன் நிலை தேவைப்படுகிறது. ஜெர்மன் குடியுரிமையை பெறுவதற்கான முக்கிய அளவுகோல் கலாசார விதிமுறைகளை புரிந்து கொள்வதாக இருத்தல் அல்லது அரசியலமைப்பின் அடிப்படைகளை அறிந்திருந்தாலும் ஜெர்மனியின் விடயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது பற்றிய நல்ல அறிவை நிரூபிக்க வேண்டும். இதனை நிரூபிக்க பெரும்பாலான விண்ணப்பதாரர்கள் ஜெர்மன் குடியுரிமை தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வில் ஜெர்மன் அரசியல் வரலாறு மற்றும் கலாசாரம் பற்றிய முப்பத்து மூன்று கேள்விகள் உள்ளன. மேலும் விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் பதினேழு கேள்விகளில் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்வில் தேர்ச்சி பெற தவறிவிட்டால் அல்லது முதலில் அதை எழுதவில்லை என்றால் ஜெர்மனியில் வாழ்க்கை மற்றும் கலாசாரம் பற்றி நீங்கள் போதுமான அறிவை காட்டாததால் உங்கள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம். ஜெர்மனியில் போதுமான ஆண்டுகள் செலவிடவில்லை என்றால் அதிகாரிகள் விண்ணப்பத்தை உடனடியாக நிராகரித்து இங்கு போதுமான காலம் இருக்கும் போது மீண்டும் விண்ணப்பிக்குமாறு கோர வாய்ப்புள்ளது. பல மாதங்கள் அல்லது அதற்கு மேல் நாட்டை விட்டு வெளியேறி இருந்தால் இது நிகழலாம். இதன் காரணமாக தமது சொந்த நாடுகளுக்கு சென்று ஜெர்மன் திரும்பும் திகதியிலிருந்து கால அளவு கணக்கிடப்படலாம். ஜூன் மாதம் நடைமுறைக்கு வந்துள்ள சட்டத்தின் கீழ் இந்த கடந்த காலத்தில் நீண்டகால வேலையின்மை சலுகைகளை கோரியவர்கள் கடந்த இருபத்தி நான்கு மாதங்களில் இருபது மாதங்கள் முழு நேர வேலை செய்திருந்தால் மட்டுமே குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்களாகும். குடியுரிமைக்கான மற்ற அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்தால் அதிகாரிகள் கடைசியாக செய்ய வேண்டியது விண்ணப்பதாரிகள் சமூகத்திற்கு ஆபத்தல்ல அல்லது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இல்லை என்பதை உறுதிப்படுத்த குற்றவியல் பதிவு சரிபார்ப்பை மேற்கொள்வதாகும்.